ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மன் என்னை மன்னிச்சிருங்கன்னு தான் வச்சுருப்பேன். எதுக்கு அப்படின்னா, நேற்று நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரொம்ப வல்கராக பேசி வீடியோ போட்டேன். அது எதுக்குன்னா, ஒரு சிலர் வந்து நான் கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடாதீங்க, ரெண்டாவது வந்து பேட் கமெண்ட் பண்ணுறவனுக்கு நாய் குறைக்கத்தான் செய்யும், சூரியனை பார்த்து நாய் குறைக்கணும் குறைச்சிட்டு தான் இருக்கும். அதுக்காக நாம் வந்து அவங்களுக்காக ரிப்ளை பண்ணி வீடியோ போட்டு உங்கள் பேரை டேமேஜ் பண்ணிக்காதீங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதையும் மீறி நான் வந்து ரொம்ப கோபமாக பேசிட்டேன். அதுக்கு தான் வந்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி வச்சுருக்கிறேன். எதுக்கு கோபம் வருதுன்னா, சண்டை போட்டு வீடியோ போடுறோம், ஜாலியாக இருக்கிறதையும் வீடியோ போடுறோம், எல்லாத்தையுமே கலந்தது தான் லைஃபு, சரிங்களா? இவனுக்கு என்னமோ இப்போ சண்டை போட்டே இருந்தால் அப்படியே சண்டை போட்டே லைஃப் லாங் சண்டை கட்டிகிட்டே இருக்கணுங்கிறானுங்க. இல்லை சந்தோஷமாக இருந்தால் இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து சம்பாரித்து ஜாலியாக இருக்கிறான்றது. இந்த யூடியூப்பில் தானே எனக்கு காசு வருது. உங்கள்கிட்ட முதல்ல வந்து யூடியூப்பில் காசு வர்றது யாருக்கும் தெரியாது. அதனால் வந்துட்டு இதில் எதுக்கு வெட்டியாக வீடியோ போட்டுக்கிறேன்னு எட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க. இப்போ காசு வர்றதை கண்டு தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் இவனுக்கு என்னப்பா யூடியூப்பில் காசு வருது காசு வருது, நீயும் வேணா யூடியூப் ஓப்பன் பண்ணி சாவுங்கடா, நல்லா வீடியோ போட்டு நீங்களும் நல்லா சம்பாதிங்கடா, உங்களை யாரா வேண்டான்னு சொன்னா உங்களுக்கு ஏன்டா வயிறுவாய் எரியுது? ஒருத்தன் சம்பாரித்து உனக்கு ஏன்டா வயிறுவாய் எரியுது? அப்புறம் அவங்க மக்களை முட்டாளாக்குகிறார்கள். மக்களை என்னடா முட்டாளாக்குறாங்க? ம் நான் உனக்கு ஐயாயிரரூவா கொடுறா, நான் உனக்கு பத்தாயிரரூவா தரேன், இல்லை இந்த இப்போ நல்ல ஒரு ஓட்டுற வண்டி எடுத்திருந்தா இது வச்சுக்கோ, இந்த நல்ல மைலேஜ் கிடைக்குன்னு சொல்லி ஏமாற்றி ஏதாவது ப்ராடக்ட் ஏமாற்றி உங்கள்கிட்ட விற்கிறேன்னா, இல்லை ஏதாவது கேமிங் பிளாட்ஃபார்ம் ஏதாவது விளம்பரம் பண்ணுறேன்னா, என்ன உங்கள் சோத்துல இது மண்ணள்ளி போட்டுனா என்னத்தடா மக்களை முட்டாளாக்குற முட்டாளாக்குறேன்னா என் அதுக்கு என்னடா அர்த்தம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்கள். மக்களை முட்டாளாக்குறேன்னா அதுக்கு என்னடா அர்த்தம்? புரியவே மாட்டேங்குது எனக்கு. ஆ நீ சண்டை போடுறது, நாங்கள் வந்து ரியலாக சண்டை போடுறது உனக்கு நம்பிக்கை இல்லை, நாடகமாக தெரிஞ்ச நீ பார்க்க வேண்டாம்டா. நான் எங்கள் இதில் ரியலாக பண்ணுறேன், எங்களை பிடிச்ச சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க நேற்று. ஆனால் அதில் ஒரு ஆச்சரியம் பாருங்க, நேற்று அத்தனை வார்த்தை பேசி அந்த வீடியோ போட்டாலுமே அதில் எனக்கு வந்து மைனஸ் கீது சப்ஸ்கிரைபர் ஆவாங்கன்னு பார்த்தா அதில் எனக்கு ப்ளஸ்ஸு தான் இருக்காங்க. பதினஞ்சு பேர் ப்ளஸ்ஸாக புதுசாக உருவாயிருக்காங்க. வந்த கமெண்ட் எல்லாமே எனக்கு பாசிட்டிவ் தான். அவங்க எனக்கு போதும். பிடிக்காதவங்க வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பண்ணி இரு உன் டைமே வேஸ்ட் பண்ணிவிட்டு என்னையும் வந்து கத்த வைக்காத, தயவு செஞ்சு கத்த வைக்காதீங்க. யாரையும் திட்டி வீடியோ போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் என்னைய வந்து உசுப்பேத்தாதீங்க, கடுப்பேற்றாதீங்க. அவ்வளோ டென்ஷன் ஆகுது. மக்களை முட்டாளாக்குறாருன்னு சொல்கிறது ஒன்று, அப்புறம் யூடியூப்பில் நல்லா சம்பாதிக்கிறான்னு சொல்கிறது ஒன்று. நான் சம்பாதிக்கிறேன், என்னமோ பண்ணுறேன், உன் உனக்கும் என்ன, நீயும் யூடியூப்பில் தாராளமாக ஓப்பன் பண்ணி சம்பாதி, சரியா? அதை விட்டுட்டு இருக்கிறவங்கள வந்து பேசிட்டு உன் டயத்தையும் வேஸ்ட் பண்ணி என் டயத்தையும் வீண் பண்ணாத. அப்புறம் சே ஃப்ரெண்ட்ஸ், என் கூட என் வீடியோ எதிர்பார்க்குறவங்களுக்காக ஒன்று சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வேறு சடவுன் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட முடியுமா என்னென்னு தெரியல. இன்னொரு ஒரு மணி நேரத்தில் கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கரண்ட் வரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள் ஏரியாவில் கரண்ட் இருக்கா என்னன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் பாருங்கள், இன்றைக்கி காலையில் போயிட்டு கீரை வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சிறுகீரை, அப்புறம் வந்து தயிர் வாங்கிட்டு வந்து இதான் போய் சமைச்சு சாப்பிட்ணும். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.